வரலட்சுமி பண்டிகையை முன்னிட்டு ஓசூர் மலர் சந்தையில் பூக்களின் விற்பனை அமோகம். அதிக விலை கிடைப்பதால் மலர் வியாபாரிகள், விவசாயிகள் மகிழ்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மலர் சந்தையில் வரலட்சுமி நோன்பு சுமங்கலி பெண்கள் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றனர். இந்த திருநாளை முன்னிட்டு வரலட்சுமி பண்டிகையானது நாளை வெள்ளிக்கிழமை நடைபெற உள்ளதால் இதனால் பக்தர்கள் தொடர்ந்து பூக்களின் விலை அதிகரிப்பாக இருக்கும் என நம்பிக்கையுடன் கடந்த 2 நாட்களுக்கு முன்களாகவே பூக்களை வாங்க குவிந்த பக்தர்கள் பூக்களின் விற்பனை அமோகமாக நடைபெற்று வருகிறது. பூக்களுக்கு அதிக விலை கிடைப்பதால் வியாபாரிகளும் விவசாயிகளும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஓசூர் பகுதியில் தெலுங்கு, கன்னடம் பேசக்கூடிய மக்கள் அதிக அளவில் இருப்பதால் வரலட்சுமி நோன்பு பண்டிகை வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகின்றனர். ஆடி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பு கொண்டாடப்படுகிறது. இந்த நிலையில் பூஜைக்காக பூக்களின் விலை உயர்ந்து காணப்படுகிறது. இந்த பூக்களை வாங்க பொதுமக்கள் ஒரே நேரத்தில் குவிந்ததால் அதிக கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. மேலும் மலர் சாகுபடி செய்துள்ள விவசாயிகளும் இதே நேர சமயத்தில் மலர் சந்தைக்கு பூக்களை கொண்டு வருவதால் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டது. பண்டிகை நாளை உள்ள இந்த நிலையில் பூக்களை வாங்க பொதுமக்கள் கூட்டம் அலைமோதியது. இந்த நிலையில் மலர் சந்தையில் பூக்களின் விற்பனை அமோகமாக நடைபெற்று வருகிறது. கடந்த ஆண்டுகளை காட்டிலும் இந்த ஆண்டு பூக்களின் விலை அதிக அளவில் விற்கிறது எனவும் வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். மல்லிகைப்பூவானது கிலோ 800 ரூபாய் விற்கப்பட்ட நிலையில் தற்பொழுது 1000 ரூபாய்க்கு விற்பனையானது. அதே போன்று கனகம்பரம் 1200 ரூபாய்க்கு விற்கப்பட்ட கனகம்பர பூ ஒன்று இன்று மாலை 1600 ரூபாய்க்கு விற்பனையானது. முல்லைப்பூ 600 ரூபாய்க்கும், சாமந்தி பூ 300 ரூபாய்க்கும், ரோஸ் 250 ரூபாய்க்கும், முல்லைப்பூ 850 ரூபாய்க்கும், செண்டு 120 ரூபாய்க்கும், கோழிக்கொண்டை பூ 180 ரூபாய்க்கும், சம்பங்கி 220 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுவதால் நல்ல லாபம் கிடைப்பதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். விற்பனை எதிர்பார்த்த அளவை காட்டிலும் அதிகமாகவே உள்ளது என வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். அதே போன்று அண்டை மாநிலமான கர்நாடகா மற்றும் ஆந்திரா மாநிலத்தில் இருந்து ஏராளமானோர் வந்து பூக்களை வாங்கி செல்கின்றனர். கூட்ட நெரிசல் அதிகமாகவே காணப்படுகிறது. விற்பனை மிகவும் சிறப்பாக அமைந்துள்ளதாகவும் வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.